இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாட்டிலையும் போராடி அந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த தலைவர்கள் தான் அந்த நாட்டில் அரசியல் பொறுப்புக்கு வந்திருக்காங்க. ஆனால் அந்த உலகத்திலேயே இந்தியாவில் மட்டும்தான் சுதந்திரத்துக்கு போராடின மகாத்மா காந்தி தான், அவர் தான் பிரதமர் ஆகணும். ஆனால் அவர் விலகிக்கிட்டு நான் மக்கள் சேவையை செய்ய தான் வந்தேன், எனக்கு அரசு பதவி தேவையில்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டு பண்டிதர் ஜவஹர்லால் நேருவை தலைவராக்கினார். அப்போ சுதந்திர போராட்டத்தில் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து காமராஜரும் கக்கனும் மகாத்மா காந்திக்கு உதவியாக இருந்தாங்க. அது பாருங்கள், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும்னு தமிழில் ஒரு பொன்மொழி இருக்குது. அந்த பொன்மொழி இவங்களுக்கு தான் அது சரியாக பொருந்தும். உண்மையிலேயே இந்த ரெண்டு பேருமே அந்த காந்தி வந்து அரசு பொறுப்பை ஏற்றுக்கிடலை. ஆனால் இந்த ரெண்டு தமிழ்நாட்டு காந்திகளும் அரசு பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க அரசியலில். ஆனால் நேர்மையில் ரெண்டு பேருக்கும் போட்டி தான். யார் இதில் உயர்ந்தவங்கன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. ஒரு முறை மகாத்மா நம்ம தாத்தா காமராஜர் ஊர் விருதுநகர், அந்த ஊரில் ஒரு கொலை நடந்துருச்சு. அந்த கொலை நடக்கும்போது பக்கத்தில் காமராஜரோட தங்கச்சி பையன் இருந்ததாக பதிவாயிருக்கு எஃப்ஐஆரில். அப்போ கக்கன் தான் போலீஸ் அமைச்சராக இருக்கார். அப்போ காமராஜர் கேட்குறாங்க, என்னப்பா அந்த கேஸு கொலை கேஸில் சம்மந்தப்பட்டாலாம் உள்ளே தூக்கி போட்டாச்சா அப்படின்னு. ஐயா எல்லாரையும் போட்டாச்சுங்கய்யா அப்படின்னு கக்கன் சொல்கிறாரு. அப்போ ஒரு பேரை குறிப்பிட்டு தாத்தா சொல்கிறாங்க காமராஜர். சொன்ன உடனே கக்கன் தாத்தா, ஐயா அவர் நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லவும், ஏ என்னையா பேசுகிற, நம்ம வீட்டு பிள்ளையா, தப்பு தப்பு தானே அப்படின்னு சத்தம் போட்டிருக்காங்க. அப்போ கக்கன் வந்து இன்னுமே இந்த மாதிரி விடக்கூடாது யாரையும் அப்படின்னு கக்கன்ட்ட சொல்லவும், உடனே ஒன்றும் கவலைப்படாத, அவனை தூக்கி உள்ளே வச்சிட்டேன் நான் அப்படின்ருக்காரு நம்ம காமராஜர் தாத்தா. அதே மாதிரி ஒரு தடவை கக்கன் தாத்தாவோட மருமகன் ஒரு அரசு வேலைக்கு செலக்ட் ஆகிட்டார். இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி செலக்ட் ஆகிட்டேன்னு. இப்போ உடனேவும் தன் மகளோட புருஷன்தான், கக்கன் தாத்தாவோட மகளோட புருஷன் மருமகன். அப்போ உடனடியாக, ஏ எப்படி நீ செலக்ட் ஆன, எல்லாவனும் என்ன நினப்பான், காமராஜ் ஆட்சியில் கக்கன் மினிஸ்டராக இருக்கான், கக்கன் மருமகன் அரசு வேலையில் சேர்ந்துட்டான்ல நினப்பான், அந்த வேலையை நீ உடனே ரிசைன் பண்ணு அப்படின்னு அதிகாரிகளை கூப்பிட்டு அந்த வேலை உத்தரவையே நீக்க சொல்லிட்டாராம். அதில் கோபம் அடைஞ்ச கக்கன் தாத்தாவோட மக அவரை கூட்டுக்கிட்டு தமிழ்நாட்டை விட்டு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. மாலத்தீவோ ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டதா கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி அந்த அளவுக்கு இவர் அவரை விட நேர்மையானவர். அதே மாதிரி ஒரு தடவை காமராஜர் தாத்தா அவர் வீட்டுக்கு போயிருக்கார் விருதுநகருக்கு. வீட்டுக்கு வெளியே ஒரு குழாய் போட்டிருந்துருக்காங்க. அப்போ இது என்னங்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பாட்டி அவரோட அம்மா சொல்லியிருக்காங்க, ஏப்பா அந்த பயலுக வந்து நீ ரொம்ப தூரம் நடக்க வேண்டான்னு இங்கன போட்டு போனான்ப்பா அப்படின்னு சொல்லவும், ஏன் நீ 300 ரூபா குழாயை இங்கனக்குள்ளே போட சொல்லியிருக்க, அவன் என்கிட்ட 30,000த்துக்கு சன்மானத்தை எதிர்பார்த்து அங்கே வருவான், மொதல் இது அந்த குழாயை தூக்கிட்டு போயிருங்கிறேன் அப்படின்னு எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்காரு. தான் பெற்ற தாய் வயசான அம்மாவுக்கு ஒரு திருக்கு குழாயை கூட அவர் விட்டு வைக்கலை. அந்த அளவுக்கு அந்த ஆள் உத்தமன். அதே மாதிரி நம்ம கக்கன் தாத்தா அவரோட சொந்த தம்பி போலீஸ் வேலையில் சேர்ந்துட்டார், செலக்ட் ஆகிட்டார். அப்போ போய் அண்ணே நான் போலீஸ் வேலையில் சேர்ந்துட்டேனே அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாரு. ஏன் உன்னை யார் சேர சொன்னா, நீ சேர்ந்துட்ட, நாளைக்கு கக்கன் போலீஸ் மினிஸ்டராக இருக்கான், உள்ளே சேர்த்துட்டான் தம்பியன்னு சொல்லுவான்ல 4 பேர், நீ உள்ளே வரக்கூடாது, உடனே எழுதி கொடு, வெளியே போ அப்படின்ட்டுருக்காரு. அப்போ நம்ம காமராஜர் தாத்தாவே, ஏப்பா அவன் உண்மைக்கே அவன் திறமையை காட்டி செலக்ட் ஆகியிருக்கான், அவனை எதுக்கு நீ போக சொல்கிற அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அதெல்லாம் நான் ஏற்றுக்கிட முடியாது, நாளைக்கு வரலாறுல என் பேரில் ஏதாவது ஒரு தப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு தம்பி அந்த வேலையே சேர விடாத அளவுக்கு பண்ணியிருக்கிறாரு நம்ம கக்கன் தாத்தா. பாருங்கங்க, இந்த தெராசில் வச்சு பார்த்தா ரெண்டு பக்கமும் நீயா நானா நீயா நானா சமமாக தான் நிற்கும் தட்டு, மேலேயும் ஏறாது கீழேயும் இறங்காது. அதுதாங்க காந்தியவாதின்னு சொல்கிறது.